Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோக்காக நான் எடுத்துகிட்ருக்கேன். இது டெய்லர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ இல்லையோ, தைக்க ட்ரெஸ்ஸு கொண்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும். இதை பா பார்த்துட்டு இருக்கிற யாராச்சும் இருந்தீங்கன்னா நீங்கள் டக்குன்னு இதை ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு டெய்லர்ஸுமே எவ்வளோ ப்ராப்ளத்தை ச நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத தான் இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். இப்போ எனக்கு ஒரு ப்ளவுஸ் வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதை நான் தைக்கணும். இவங்க வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, இவங்களுக்கு மேலெலாம் கொஞ்சம் இச்சிங், அதாவது படர் தாமரை அந்த மாதிரி அவங்க மேலே வந்து இருக்குது. இந்த ப்ளவுஸ் இப்போ தான் நான் கட் பண்ணுறதுக்கு அளவுக்காண்டி எடுத்துருக்கிறேன். வரும்போதே அவங்க ஸ்கின்ல பார்த்தேன், முதுகெல்லாம் வந்து பேட்ச் பேட்சாக ரவுண்ட் ரவுண்டாக இருந்துச்சு. இப்போ அளவு ப்ளவுஸ் இது கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் ஸ்டிச் பண்ணி இப்போ சாயந்தரம் நான் கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஸ்கின்ல ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது தெரியுது. ஒரு ப்ளவுஸ் போட்டோம்னா அதை வாஷ் பண்ணி கொடுக்கணுன்ற கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் இந்த ப்ளவுஸை கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ பாருங்கள், ஒருத்தவங்க ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்கன்னா அதோட அந்த கோடு கோடாக இருக்கும் பார்த்தீங்களா. இது வந்து ஒரு புது ப்ளவுஸு புது ப்ளவுஸு இங்கே பாருங்கள், அந்த மார்க்கு கூட இன்னும் போகலை. புது ப்ளவுஸ் அங்கே அவங்க அளவுக்காண்டி என்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸை வந்து ஒரு டைம் அவங்க போட்டிருக்காங்க. போட்டு பார்த்துட்டு அதை அப் போட்டதுக்கப்புறமா அப்படியே என்கிட்ட கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிறேன், நான் டெய்லர்ஸும் மனுஷங்க தான், அவங்களும் வந்து அந்த ட்ரெஸ்ஸை தொட்டு அளவெடுத்து அதை வச்சு தான் உங்களுக்கு கட் பண்ணி தைக்க போகிறாங்க. ஒரு டைம் அதை தண்ணியில் போட்டு ஒரு சோப்பு தண்ணியில் கசக்கி வெயிலில் காய வச்சு கொண்டு வந்து கொடுக்கறதுல என்ன ஆக போகுது? அடிக்கிற வெயிலில் ஒன் ஹவரில் காஞ்சிரும். ஏன் அவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்கிறீங்க? நிறைய ப்ளவுஸுங்க வந்து இந்த மாதிரி வந்ததெல்லாம் நான் ரிட்டர்ன் பண்ணி, சில ப்ளவுஸ்லாம் பார்த்தா வேர்வை வாடை அவ்வளோ ஒரு கொடுமையாக இருக்கும். இந்த பட்டு ப்ளவுஸ்லாம் வந்து துவைப்பாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, அவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஸ்மெல்லோடு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. என்ன டெய்லர்ஸ் வந்து தொட்டு எடுத்து உங்கள் ப்ளவுஸில் உங்கள் வேர்வை எல்லாத்தையும் அவங்க தொட்டு எடுத்து அடுத்த ப்ளவுஸில் கை வச்சு அவங்களுக்கும் அந்த ஸ்கின் ப்ராப்ளம் ஒட்டி எதுக்கு இவ்வளோ பிரச்சனை? துவைச்சி கொடுக்கறதுல என்ன உங்களுக்கு வந்து கஷ்டம் வந்துட போகுதுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய கஸ்டமர் நிறைய பேர் இந்த மாதிரி கிடையாது. சில பேர் ஒன்று ரெண்டு பேர் இந்த மாதிரி இருக்காங்க. இதில் வந்து ஸ்ப்ரே அடிச்சுக்குவாங்க, சென்ட் அடிச்சுட்டு ஆமாம் ஸ்மெல்லு தான் தெரியல, சென்ட் வாடை தானே அடிக்குது அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஸ்மெல்லு நம்மளுக்கு ஒத்துக்கணுமா? அதில் எவ்வளோ வேர்வைப்பட்டிருக்கோம், என் என்ன அவங்களுக்கு கொஞ்ச நாச்சு கொஞ்ச நாச்சு வந்து அந்த ஒரு உணர்வு இருந்தாங்கன்னா இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இது நான் ரொம்பவே வருத்தத்தோடு தான் இந்த இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நான் அவங்கள கூப்பிட்டு சொல்லலாம், ஆனால் அவங்க கான்டாக்ட் நம்பர் என்கிட்ட கிடையாது. இன்றைக்கி ஈவினிங் வந்து கண்டிப்பாக வேணும், நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன் சொல்லி சொல்லியிருக்காங்க. வேறு வழியே கிடையாது. இதை நான் தொட்டு தான் அளவெடுத்து ஆகணும். ஆ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கையில் உள்ள மடக்கெல்லாம் கூட அப்படியே இருக்குது. இப்போ நான் இந்த அக்குளை தொட்டு தான் அளவெடுத்து ஆகணும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே போட்டு அப்படியே கொண்டு வந்து இந்த ப்ளவுஸை கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு உங்கள் அக்கா தங்கச்சி அவங்க கூட உங்கள் ப்ளவுஸுகளை இவ்வளோ தொட்டு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு வேர்வை பட்டு அந்த ப்ளவுஸாக இருந்தால் தூக்கி துவைக்கிற இடத்துல தான் போடுவாங்க. அதை நீங்கள் பேக் பண்ணி உங்கள் புது ப்ளவுஸ் கூட அதை சேர்த்து சுற்றி வச்சு எங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறீங்க. இதை நாங்கள் அளவெடுத்து இப்போ நாங்கள் தைக்கணும். இவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வேறு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லர்ஸ் வந்து நிறைய பேர் குறை சொல்கிறீங்க, நீங்கள் அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்க, நிறைய டைம் குறை சொல்கிறாங்க. கஸ்டமர்ஸ் வந்து எப்படி இருக்காங்க? இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நான் இவ்வளோ தூரம் பண்ணிவிட்டு நான் தச்சு கொடுப்பேன். இவங்க வந்து கரெக்டாக எனக்கு காசு கொடுப்பாங்கன்னா எங்களுக்கு ஒவ்வொரு ப்ளவுஸுமே நாங்கள் தச்சு அவங்கக்கிட்ட கொடுத்து ரிட்டன் அவங்கக்கிட்ட பைசா வாங்குறதுக்குள்ளாட்டி, அதுவும் இந்த வீட்டில் தைக்கிற டெய்லர்ஸ்க்கு வந்து ரொம்பவே கஷ்டம். அந்த காசை வாங்கி கையில் வைக்கிறது வரைக்குமே நாங்கள் வந்து சிரமப்படணும். ஆனால் அவங்க டயத்துக்கு நாங்கள் தச்சு கொடுத்துட்றோம், இல்லாட்டினா அதுக்கும் கோவப்பட்டுக்குவாங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் டெய்லர்ஸோட அந்த ஃபீலிங்ஸை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதை நான் வீடியோ எடுத்திருக்க மாட்டேன். இதை பார்த்தோன்னே சரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதை நான் ஒரு அவேர்னஸ்க்காண்டி தான் எடுத்திருக்கேன். எல்லாருமே பார்க்கணும் கண்டிப்பாக. நீங்கள் லைக் போடுங்க, போடாமல் போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க. இது என்னோடய ஆதங்கம். இந்த மாதிரி துவைக்காமல் அப்படியே ஒரு ஸ்கின் ப்ராப்ளத்தோட ஒரு ப்ளவுஸை கொண்டு வந்து ஒரு டெய்லர்கிட்ட கொடுத்து தைங்க அப்படின்ற விஷயத்தை மட்டும் இனிமேல் யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. எனக்கு மட்டும் வீடியோ நான் போடலை, எல்லாருக்காக தான் நான் சொல்கிறேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இனிமேல் இந்த மாதிரி தப்பை யாருமே பண்ணாதீங்க.